காலிலே கொப்பளங்கள் வந்துவிட்டன. கொளுத்துகிற வெயிலிலே தன்னந்தனியாக போராடுகிறேன். சில ஜமாத் அமைப்புகள், தோல் தொழிலதிபர்கள் வழக்கமாக DMK ஆதரவு தருவார்கள், அப்படியே தருகிறார்கள். அனைவருக்கும், அனைத்து சமுதாய மக்களுக்கும், முஸ்லிம் சமுதாய மக்களுக்கு ஈத் முபாரக் கூறிய இந்து சகோதரர்களுக்கும் கிறிஸ்தவ சகோதரர்களுக்கும் என்னுடைய பணிவான நன்றிகள், வணக்கங்கள். எனது வாழ்க்கையில் இந்த ஆம்பூர் பாங்கிஷா ஈத்கா மைதானத்தில் தொழுகையில் ஈடுபட்டதை மிகவும் ஒரு உன்னதமான அனுபவமாக கருதுகிறேன். தொண்டை கொஞ்சம் ரொம்ப போயிருச்சு, பிரச்சாரம் பண்ணி பண்ணி மிகவும் பாடுபடுகிறேன். தன்னந்தனியாக ஒரு போராளியாக எனது கை காசை போட்டு காலிலே கொப்பளங்கள் வந்துவிட்டன. கொளுத்துகிற வெயிலிலே தன்னந்தனியாக போராடுகிறேன். சில ஜமாத் அமைப்புகள், தோல் தொழிலதிபர்கள் வழக்கமாக DMK ஆதரவு தருவார்கள், அப்படியே தருகிறார்கள். அதில் தவறொன்றும் இல்லை. ஆனால் ஒட்டுமொத்த முஸ்லிம் சமுதாயத்துக்கும் அவர்கள் டேக்கேதாரர்கள் அல்ல, அவர்கள் கான்ட்ராக்டர்கள் அல்ல. ஆகவே கீழ்மட்டம், நடுமட்டம், ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் என்னை ஆதரிக்கிறார்கள். அவர்களுடைய ரெப்ரசன்டேஷன் பாராளுமன்றத்தில் வேண்டும் என்று விரும்புகிறார்கள். நான் அனைத்து மக்களின் பிரதிநிதியாக செல்வது உறுதி.